பெருமானே, பேதை சிறுமி பிழை செய்து விட்டாள். உன் திருவடியில் சூட்டுவதற்காக நான் தொடுத்த மாலையை தன் கழுத்தில் சூடிக்கொண்டாள். அவள் தவறை மறந்துவிடு. நாள் தவறாமல் நான் உனக்கு செய்து வரும் தொண்டிலே இன்று ஒரு சிறு களங்கம் ஏற்பட்டு விட்டது. அதை பொறுத்துக் கொள். இதோ உனக்காக புது மாலையே தொடுத்து வந்திருக்கிறேன். எல்லாவற்றையும் மறந்து எங்களை மன்னித்து இதை ஏற்றுக்கொள். இறைவா, இதென்ன சோதனை? குழந்தை செய்த தவறுக்கு இத்தனை பெரிய கோபமா? மன்னிப்பு கேட்ட பிறகு உன் மனம் நிம்மதி அடையவில்லையா? என் தொண்டின் பலனை இன்றோடு நான் இழந்து விட்டேனா? ஆண்டவா, இந்த பூவுலகில் உன் அடியவன் என்ற சொல்லுக்கே நான் அருகதையற்றவனாகிவிட்டேனா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம். அரியா சிறுமி ஏதோ தெரியாமல் தவறு செய்து விட்டாள். ஆத்திரப்படாமல் எங்களுக்கு அருள் செய்.
அப்பா, நான் சொல்வதை தவறாக நினைத்து மேலும் என் மேல் ஆத்திரப்பட வேண்டாம். ஆண்டவன் குழந்தைகளிடம் தான் அளவு கடந்து அன்பை காட்டுவான் என்று தாங்கள் தானே அடிக்கடி சொல்வீர்கள். அப்படி இருக்கும் போது நான் போட்டுக்கொண்ட மாலையை பெருமான் ஏற்றுக்கொள்ளாமலா போவார்? அப்பா, கண்ணன் மேல் கொண்ட ஆசையினால் தானே நான் சிறிது நேரம் அதை கழுத்தில போட்டுக் கொண்டிருந்தேன். அதையா தவறாக கருதுவார்? ஒரு காலும் இல்லை. அப்பா, நான் சூடி கொடுத்த மாலையை ஒரே ஒரு முறை அந்த ஆண்டவனுக்கு சூட்டி பாருங்களேன். சூட்டுங்களப்பா.
இறைவா, என்னே உனது கருணை!
சின்னஞ்சிறு குழந்தைகளிடம் நீ வைத்த அன்பை இச்சிறியேன் புரிந்து கொள்ள இவ்வளவு பெரிய நாடகமா? கல்லா மழலை பேசும் குழந்தையிடம் நீ காட்டிய பரிவை புரிந்து கொள்ளாமல் புலம்பினேன், கதறினேன், கண்ணீர் விட்டேன். என் உள்ளம் கவர்ந்த திருமாலே, உனது பெருமையை இன்று நான் உணர்ந்து கொண்டேன். கோதை, கோதை, நீ என் குழந்தை அல்லம்மா, என் குழந்தை அல்ல, அந்த தெய்வத்தின் குழந்தை. அவன் அருளை பூரணமாக பெற்றிருக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் அடியேன் ஏதேதோ பேசிவிட்டேன். என் தவறை பொறுத்துக் கொள்.
அப்பா.
தாயே, நீ போட்டுக்கொண்ட மாலையை பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்றால் இன்று முதல் நீதானம்மா சூடிக் கொடுத்த சுடற்கொடி. வருங்காலத்திலே உனது வாக்கிலிருந்து வரும் சொல்லெல்லாம் நாச்சியாரின் திருமொழி என்று நாடெல்லாம் புகழ. அம்மா, ஆண்டவன் உலகத்தை ஆள்கிறான், அவனை நீ ஆண்டு விட்டாய். ஆண்டவனையே ஆட்கொண்ட பெருமை உனக்கு கிடைத்து விட்டதால் இன்று முதல் ஆண்டாள் என்ற திருப்பெயர் உனக்கு நிலைக்க.
அப்பா, இவ்வளவும் அந்த கண்ணன் செய்த கள்ளத்தனம் தானே?
ஆமம்மா, அந்த கண்ணனின் கபட நாடகத்தை யார் அறிவார்? அம்மா, இனி அந்த கண்ணனையே நினைத்து பாடு. பூவோடு சேர்ந்த நானும் மனம் பெறுவதைப் போல் உன்னோடு சேர்ந்து நானும் பெருமை அடைகிறேன்.
ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நாக ஞானத்தமிழ் புரிந்த நாக நாக.
என்னது வெறும் வாயும் என்ன இருக்கே? என்ன திங்கிறேன் நேக்கு இல்லையா?
திங்கிறனா தலையெழுத்து.
உங்களுக்கு தேதி தெரியுமா?
அதிகாலையிலே ஊர் உம்பா.
ஊரு வம்பு பேசலைன்னா நேக்கு உறக்கம் வர்றதா? தலையே வெடிச்சிடும் போல இருக்கிறத.
சரி சரி, சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு போய் ஆத்து வேலையை கவனி.
ஆண்டாள பத்தி கேக்குறேடா சொல்ல வந்தேன், கேளுங்க.
சொல்லி சொல்லடி.
ஆண்டாள் இருக்காளோ இல்லையோ, அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா திரும்புங்க தூணை போய் கட்டிண்டு. ஆண்டாள் இருக்காளோ இல்லையோ, அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஆத்தோடவே அடங்கி ஒடுங்கி கிடக்காமே சோப்னாரோடவே வெளியே தெருவுல நடமாடிட்டு இருக்காளே, இதெல்லாம் நல்லா இருக்கா?
சரி, ஆண்டாளை பத்தி நீ ஏண்டி கவலைப்படுற? விஷ்ணு சித்தருக்கு எல்லாம் தெரியும். அதை விட அந்த பொண்ணுக்கு உலகம் புரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து பகவான நினைச்சு பாட ஆரம்பிச்சுட்டாள்னா இந்த லோகத்தையே மறந்துடுவா. அவ இந்த உலகத்துல பிறக்க வேண்டியவாளே இல்லை. சோப்பனார் பொண்ணுன்னு அப்படின்னு இருக்கணும். அவளை பத்தி நீயும் நானும் பேசவே கூடாது.
சாப்பாடு இன்னைக்கு வேண்டாங்கிறேடா. என்னது வர வர பேச்ச குறைச்சிட்டே சைகை அதிகமாக்கிட்டேன். நன்னாங்க.
என்ன
விஷ்ணு சித்தர் வராரா?
இவ்வளவு நேரமா வேற என்ன சொன்ன?
வந்தானே விஷ்ணு சித்தர்னா எனக்கு என்ன பயமா? பூச்சாண்டி கட்டுறே, எதுக்காக ஆடுறேன்?
ஏ இப்ப நானடி ஆடுறேன்.
பேசாதங்கோ. வயசுக்கு வந்த பொண்ணு இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்காம ஆத்தோடையே வச்சுட்டு இருக்காரேன்னு சொல்றது குத்தமா? நமக்கு அப்படி ஒரு பொன் குழந்தை இருந்தா இன்னும் கட்டி வைக்காம வெறும் வச்சுட்டு இருப்போமா? இல்ல இவாள் தான் பார்த்துட்டு சும்மா இருந்திருப்பாளா? அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு.
ஏன் மெதுவத்தை பேசுடி?
கேளுங்க, விஷ்ணு சித்தரே பெற்றிருந்தா அந்த பொண்ணுக்கு காலாகாலத்தை செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாம வெறும் வச்சுட்டு இருப்பாரா? எங்கேயோ தோட்டத்துல கண்டெடுத்த பொண்ணுதானே, மாப்பிள்ள வர்றச்ச வரட்டும், கல்யாணம் நடக்கிறச்ச நடக்கட்டும் வாய மூடிட்டு வேணும்னே மௌனமா இருக்கார். இப்ப புரியுதா?
பேதை, செதும்பை, பங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்ற ஏழு பருவத்தில் ஒரு பெண் மங்கை பருவத்தை அடைந்து விட்டால் எரிகின்ற நெருப்பை அடிவயிற்றிலே கட்டிக்கொண்ட கதைதான் அந்த பெண்ணை பெற்றவனின் நிலை.
என்ன சொல்கிறீர்கள்? ஒன்றும் புரியவில்லையே
விரைவில் உன்னை பிரியும் நேரம் வந்துவிட்டதம்மா.
சுவாமி. பெற்றவர்கள் யாரென்று தெரியாத என்னை அன்னையாக தந்தையாக ஆசானாக இருந்து வளர்த்து ஆளாக்கிய தங்களை பிரிவதா? ஐயோ, இது தாழ முடியாத வேதனை.
இன்னும் உனக்கு திருமணம் செய்து வைக்காமல் இருக்கிறேனே என்று ஊரார் எடுத்துக்காட்டி என் மீது சுடு சொல்லை வீசுகிறார்களே, அதையும் என்னால் தாங்க முடியவில்லை.
சுவையற்ற சொல், அதற்கு தாங்கள் செவி சாய்க்க வேண்டும்.
வில்லம்பு பட்டவடு ஆறிவிடும், ஆனால் சொல்லம்பு பட்டவுன் ஆறுமா? என் பிரிவை சகித்துக் கொள்ளம்மா. விரைவில் உன் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன்.
திருமணமா? எனக்கா? பிள்ளை பருவத்திலேயே திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானுக்கு என்னை அர்ப்பணித்து விட்டதாக தாங்கள் தானே அடிக்கடி கூறுவீர்கள். உங்கள் திருவாக்கு பொய்யாகலாமா? வேண்டாம் சுவாமி, வேண்டாம். மன தூய்மையோடு சொல்கிறேன். மாலவன் மலரடிக்கு சேவை செய்வேனே அல்லாது மானிடர்க்கு திண்ணமாக வாழ்க்கைப்படு.
ஆண்டவனுக்கு உன்னை அடிமையாக்கிக் கொள்ளலாம், அவன் திருவடிக்கு நீ சேவையும் செய்யலாம். ஆனால் மானிட பிறப்பில் பெண்ணாக பிறந்துவிட்ட உன்னை தேடி வந்து பெருமான் மாலை சூடுவாரா?
ஏன் சூடமாட்டார்? அரியா பருவத்திலிருந்து இன்று வரை அடியார் சூடிக் கொடுக்கும் மாலையை ஏற்றுக்கொள்ளும் எம்பிரான் என்றாவது ஒரு நாள் என் மணமாலையை ஏற்றுக்கொள்ளாமலா போய்விடுவார்?
கடவுளை கணவனாக அடைய முடியுமா? உன் எண்ணம் ஈடேறுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனம்!
சுவாமி, பார்க்கும் இடம், கேட்கும் ஒலி அனைத்திலும் அந்த ஆண்டவனின் திருவுருவத்தையே காண்கிறேன். அந்த கண்ணனை எண்ணி கன்னியாகவே காலங்கழித்து இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து விடுகிறேன். என்னை நினைத்து தாங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஆண்டாள், அந்த அரங்கன் மீது ஆணையிட்டுக் கூறுகிறேன், உன் பிடிவாதத்தை விட்டுவிடு. விரைவில் ஒரு மணமகனை தேடி உன் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யத்தான் போகிறேன். அவனுக்கு மாலை சூட்ட உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள்ளத்தான் வேண்டும்.
வேண்டாம், எனக்கு திருமணமே வேண்டாம்.
எங்கு போகிறாய்?
இந்த உலகத்தை விட்டே போய்விடுகிறேன்.
என்னிடம் பேச வேண்டிய பேச்சா இது?
வளர்த்த பெண்ணிடம் காட்ட வேண்டிய பரிவாயுது.
வீணான குழப்பம்.
என்னை தெய்வம் காக்கும்.
இந்த உலகத்தில் கண் கண்ட தெய்வம் அவர்களுக்கு தேவை பிள்ளைகளின் கடமை, ஆ, அந்த வாக்கையே பொன்மொழியாக கொண்டு என் சொற்படி நட.
அன்னையும் தந்தையும் அறிவுள்ள பிள்ளைகள், பெற்றோர் சொற்படி நடப்பது.
அமுதா, அன்பாக என்னை வளர்த்து ஆளாக்கியவர் இன்று ஆத்திரப்படும்படியான நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன். பார்த்தாயா? என்னே எனது வாழ்க்கை. ஆண்டாள் அன்னியாகவே மாண்டாள் என்று எனது வரலாறு முடிந்து விடுமோ?
அப்படி ஒன்று நடக்காது. சோர்வடையாதீர்கள். உங்களை வளர்த்தவர் முடிவு செய்தபடி உங்களுக்கு திருமணமும் நடக்க வேண்டும். நீங்கள் நினைத்தபடி அந்த தெய்வத்திற்கே மாலையும் சூட்ட வேண்டும். அதற்கு தகுந்த வழியை நாடினால்
என்ன வழி, என்ன மார்க்கம்? உடனே சொல். அதன்படி நடக்க நானும் காத்திருக்கிறேன்.
கோகுலத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் வைராக்கியத்துடன் விரதம் இருந்து அந்த கண்ணனிடம் வேண்டிய வரத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று வரலாறு சொல்லுகிறதம்மா.
என்ன விரதம் அது? விவரமாக சொல்.
நாளை மார்கழி திங்கள் முதல் நாள். வரும் முப்பது நாட்களுக்கும் அதிகாலையில் நீராடி விரதத்துடன் பாவை நோன்பை கடைபிடித்தால் நிச்சயமாக பலன் கிடைத்தே தீரும்.
உன் வாக்குப்படியே நடக்கிறேன்.
மெதுவா தானே வச்சே, எதுக்காக அப்படி விழுங்குற மாதிரி பாக்குறேன்? என்ன எழுதிட்டு இருக்கேன்?
என் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன்
இன்னும் எத்தனை காலத்துக்கு உன்னோட அவஸ்தைப்படுறதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
பாட்டு எழுதுறேங்கிறேடா?
இல்லடி, பகவான் உன்னையே இப்படி செவிடா படைச்சுட்டான்னு கண் கலங்கின்னு இருக்கேன்.
கண் பார்வை சரியா தெரியலேங்கிறேடா. வயசா எடுத்தோன்னா
இருக்கிய
உங்களுக்கு தேதி தெரியுமா?
ஆரம்பமா
இத்த தள்ளுங்க. ஒரு ஊர் இடத்த பிடிச்சிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்ன ஊர் வம்பு?
ஊரு வம்பு பேசலைன்னா எனக்கு உறக்கம் வர்றதா? தலையே வெடிச்சிடும் போல இருக்கிறது.
வெடிச்சுட்டாதான் பரவாயில்லையே, வெடிக்க மாட்டேங்கிறதே.
கேளுங்க, ஆண்டாளும் இன்னும் சில பொண்களும் சேர்ந்து இந்த மார்கழி மாசத்திலே ஏதோ விரதம் இருந்துட்டு இருக்காளா.
சொல்லுங்க. ம்,
அவளை போலவே நானும் விரதம் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
காரணம் எல்லாம் அப்புறம் சொல்றேன், உத்தரவு கொடுங்க.
மண்டு மண்டு கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் தான் அவாவா விருப்பப்படி நல்ல கணவன்மார்களா கிடைக்கணும்னு மார்கழி மாசம் நீராடி விரதம் இருந்து பாவை நோன்பு இருப்ப. நோக்குதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் எதுக்கு இருக்கிற விரதம்?
வர வர நீங்க ரொம்ப உளறேன், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது.
நோக்கும் வயசாயிடுத்தோ இல்லையோ?
பேசாதுங்கோ. இந்த வீட்டுல ஒரு குழந்தை நடமாடியே தீரணும், அதுக்கு நான் விரதம் இருந்தே ஆகணும்.
தள்ளிக்கொடி. இப்ப நீ தான் ஒரு ஊர் எடுத்த பிடிச்சிட்டு இருக்க. தள்ளிக்கோ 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 தள்ளி.
மெதுவா மெதுவா பார்த்தேன். எதுக்காக இப்படி ஆடுறேன்? இப்ப என்ன நடந்துருத்தோ?
நீ ஏண்டி ஆடுற? அவ வாழ்க்கை இந்த ஜென்மத்துல என்ன பலனோ அதுதானே கிடைக்கும்.
பணத்து மேல ஆசை வைக்காதேங்கிறேடா.
இல்லடி, இன்னையோட மார்கழி முடிஞ்சு போச்சு, அடுத்த மாசம் பிறக்கட்டும், நான் சொல்றேன், அப்புறம் நீ விரதம் இருக்கலாம்.
அப்புறமா சாப்பிடுறேங்கிறேடா.
உன்னை கும்பிடுறேன்.
பூஜையை முடிச்சுட்டு வர்றேங்கிறேடா.
ஆமா, என்னை ஏண்டாப்பா இப்படி படைச்சு அவன் ரெண்ட ஒப்படைச்சேன்னு சொல்லி பகவான் கேட்க போறேன்.
ஜோசியம் பார்க்க போறேடா. பாருங்க பாருங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டான்னு நன்னா கேளுங்க.
தலைய வலிக்கிறதா? சித்த காத்தாட வெளியில போய் நடமாடிட்டு வாங்கோ. வர வர ரொம்ப பலகீனமாயின்னு இருக்கேன். இந்தாங்கோ. என்னது, நானும் எவ்வளவோ கத்தி பேசுறேன், அவளுக்கு கேட்கவே மாட்டேங்கிறதே. காது செவிடா போயிடுத்தா?
அமுதா, ஆவை நோன்பையும் முடித்து விட்டோம், பலன் கிடைக்கவில்லையே.
தேவி, நினைத்தவுடன் நடந்து விட்டார். நீங்கள் வழிபடும் திருமாலைக்கு பெருமை ஏது? பொறுத்து பாருங்கள், பலன் கிடைக்கும்.
அதற்குள் எனக்கு திருமண ஏற்பாட்டை செய்துவிட்டால்?
ஏற்பாடு செய்தால் என்னம்மா, எல்லாம் விதிப்படி நடக்கும்.
என்னடி இது? முயற்சி செய்யுங்கள் பலன் கிடைக்கும் என்று முதலில் சொன்னாய், இப்போது விதிப்படி நடக்கும் என்று தட்டி கழிக்கிறாயே.
தேவி, மனக்குழப்பம் வேண்டாம். நடுநிசி நிம்மதியாக உறங்குங்கள். காலையில் வந்து சந்திக்கிறேன்.
என்னம்மா இன்று களிப்பின் எல்லை கடந்து காணப்படுகிறாயே, உன் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளலாமா?
இன்று அதிகாலையில் நான் ஒரு கனவு கண்டேன். அது நனவாகி நடக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
இன்று நானும் ஒரு கனவு கண்டேன். அந்த நற்செய்தியை உன்னிடம் சொல்லவே வந்தேன்.
இருவருக்கும் ஒரே சமயத்தில் கனவா?
அதுவும் இறைவன் செயல்.
நீங்கள் கண்ட கனவின் விவரம்?
பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தாற்போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னிலிட்டேன் என்று பாடிக்கொண்டே இருந்தேன். ஒரே ஒளிமயம். உலகளந்த பெருமான் என் முன்னே காட்சி தந்தார். உடலெல்லாம் மெய்சிலிர்க்க ஒன்றும் பேச முடியாமல் அவர் திருவடியிலே என் சிரம் தாழ்த்தி வணங்கினேன். உடன் விழித்துக் கொண்டேன். பிறகுதான் நான் கண்டது கனவு என்று உணர்ந்தேன்.
ஐயனே, இறைவன் திருவடிகளில் சிரம் தாழ்த்தி வணங்கியதாக தாங்கள் கனவு கண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் கண்ட கனவில் ஆண்டவனின் திருக்கரங்களால் என் கால்களை பற்றி.
இதென்ன கொடுமை! ஆண்டவனின் திருக்கரங்களால் உன் கால்களை பற்றினாரா? இதுவா நீ கண்ட கனவு? வேண்டாம் அம்மா, வேண்டாம். இனி ஒரு முறை அப்படி சொல்லாதே.
முழுவதையும் கேளுங்களே. அவர் திருக்கரங்களால் என் காலை எடுத்து அம்மி மீது வைத்து அருந்ததி பார்த்து மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத என் கைத்தளம் பற்றி கழுத்தில் மாலை சூட்டியதாகவே கனவு கண்டேன்.
கண்ணா, என் மனமறிய நான் ஒரு பிழையும் செய்யவில்லையே. என் பெண்ணை ஏன் பித்தாக்கி பேதையாக்கி புத்தி தடுமாறி புலம்ப வைக்கிறாய்? உன்னை பணிந்ததற்கு இதுதானா பலன்?
சுவாமி, புத்தி தடுமாறவும் இல்லை, சித்தம் நிலை தவறவும் இல்லை. சத்தியமாக நான் கண்ட கனவு, நம்புங்கள்.
நாடும் உலகமும் நம்புமா? அப்படியே நம்பினாலும் இது நடக்குமா?
ஏன் நடக்காது? கனவு நனவாகாதா? அது பலிக்காதா? உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என் எண்ணம் ஈடேறாதா?
கண்ணா, என் பெண்ணை காப்பாற்று, என் பெண்ணை காப்பாற்று.
பெருமானே, பிறந்து மொழி பயின்று பேசத் தெரிந்த நாள் முதல் நான் உன்னிடம் பொன் கேட்டேனா, பொருள் வேண்டினேனா, மண் கேட்டேனா? ஆனால் இன்று மட்டும் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். என் பெண்ணுக்கு நல்லறிவை கொடு. கண்ணிறைந்த ஒரு கணவனுடன் அவளை வாழவிடு. உன்னையே நினைத்து உனக்கே மாலை சூட்டுவேன் என்று புலம்பும் அவள் உள்ளத்தை நீயே மாற்று. பாவை நோன்பிருந்து உண்மையில் பாவி பாடிய பெண்ணை பார்ப்பவர் பைத்தியம் என்று பழித்துக் கூறும் நிலைக்கு ஆளாக்கி விடாதே. அதை என்னால் தாழவே முடியாது. மகிழ்ச்சியோடு நான் பார்க்கும் மணமகனுக்கே என் மகள் மாலை சூடி இல்வாழ்க்கை நடத்தும் மனப்பக்குவத்தை கொடு. இல்லை என்றால் இந்த கணமே என் உயிரை உன் திருவடிகளில் ஏற்றுக்கொள்.
விஷ்ணு சித்தரே, வீணாக கவலையடைய வேண்டாம். விரைவில் உமது வளர்ப்பு மகளான ஆண்டாள் எம்மை வந்து அடையும் காலம் நெருங்கிவிட்டது. அவள் விருப்பப்படி நாமே அவளுக்கு மாலை சூட்டுவோம். சூடி கொடுத்த சுடற்கொடியை திருமண கோலத்தோடு திருவரங்கத்தில் நமது சன்னிதானத்திற்கு அழைத்து வாரும். திருவருள் கிடைக்கும்.
பெருமானே, பெருமானே, நான் வளர்த்த பெண்ணை நீ ஏற்றுக்கொள்ளப் போகிறாயா? அவளுக்கு இரக்கம் காட்டுவதற்கு இத்தனை நாள் சோதனையா? என்னே உனது விளையாட்டு. உன்னால் என் பெண் உயர்ந்தாள், அவளால் நான் உயர்ந்தேன். என்னே உனது கருணை. நாளையே உன் கட்டளைப்படி அவளை திருவரங்கத்திற்கு அழைத்து வருகிறேன். திருவரங்கத்திற்கு அழைத்து வருகிறேன்.